ஆ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஜம்முன்னு ஒரு கூழ் குடிக்கலாம் வாங்க.
சும்மா ஜில்லுன்னு வாங்க.
கம்மங்கூழ், கேப்பக்கூழ், மோர் மூணும் இந்த கடையில் இருக்குது. நாங்கள் குடிக்க போகிறது கம்மங்கூழ் தான். இதில் உங்களுக்கு எந்த கூழ் பிடிக்கணும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காம சொல்லுங்க.
இந்த கடை எங்கே இருக்குன்னா, தாளையத்தில் நைன் ஸ்டாப்பில் இருக்குது. இந்த சைடு நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கடையில் போய் கூழ் குடிச்சிட்டு போங்க. நல்லா ஜம்முன்னு மண் கலையத்தில் கொடுக்குறாங்க. அழகாக குடிச்சிட்டு போகலாம். வாங்க கூழ் குடிக்கலாம்.
யாருக்கெல்லாம் கூழ் பிடிக்குமோ, கேப்பக்கூழ், கம்மங்கூழ், மோர் மூன்றும் இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நீங்கள் ஒன்று வாங்கி குடிங்க.